Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு devapriya அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
கடந்த வாரம் அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ராமர் குறித்து ஒரு வரலாறை வந்து பேசியிருந்தாரு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ராஜேந்திர ராஜேந்திர சோழன் நிகழ்ச்சியில பேசும்போது ராமருக்கு மூவாயிரம் ஆண்டு வரலாறு இருக்கிறதா சொல்றாங்க, ஆனா அவருக்கு வரலாறே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்?
இல்ல, இவங்களுடைய வேலை வந்து மக்களுக்கு நிர்வாகம் பண்ணணும், சரியா? இப்ப எதற்காக மத விஷயங்கள்ல போறாங்க? இன்னொரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னு சொன்னால், இவர் கலந்து கொண்ட விழா வந்து ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழால கலந்துகிட்டு இருக்காரு. சரி, ராஜேந்திர சோழன் இப்ப இவர் என்ன இல்ல அரசு நிகழ்ச்சிங்கிறதே விடுங்க, ராஜேந்திர சோழன் பற்றி இவருக்கு தெரியுமா?
அரசு நிகழ்ச்சி
அவருடைய கல்வெட்டுகளை பத்தி தெரியுமா? ஏன்னா சோழர்கள் தங்களை ராமருடைய குல வாரிசுகள்னு சொல்லிக்கிறாங்க. பல கல்வெட்டுகளில் ராமருடைய முன்னோர் பட்டியல்லாம் அதுல இருக்கு. தன்னுடைய முன்னோர்களாக சிபி சக்கரவர்த்தி அதெல்லாம் அப்படியே அந்த பட்டியல் அப்படியே கொடுத்திருக்காங்க. என்னால எத்தனை எந்தெந்த கல்வெட்டுல இருக்குன்னு போட முடியும். ஆல்ரெடி திரு இது இவர் அங்க போட்டாரு, ட்விட்டர்ல போட்டிருக்காரு, ஸ்ரீராமன் இவர் போட்டார். அதனால அது முக்கியமே இல்லை. இப்போ கங்கை கொண்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோவில்ல இவர் பேசியிருக்காரு. அது பக்கத்துலயே ஒரு கோயிலை இவங்க இடிச்சிட்டு இன்னும் கட்டாம இருக்கு, அதுக்கு எந்த வேலையும் நடக்கல, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்ப போன வாரம் அவர் பேசினப்ப யாரும் மறுப்பு கொடுக்கல. ஏன்னா திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி ஏதாவது ஒருவர் தன்னுடைய நடைமுறையை மீறி உண்மையை பேசிட்டா நான் போடல அட்மின் போட்டாங்கன்னு ஒரு கதையை விடுவாங்க. இதை முத முதல்ல ஆரம்பிச்சது திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் இது கருணாநிதி உயிரோடு இருந்த பொழுது விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள்னு ஒரு ட்விட்டர் ஹேண்டில்லையோ பேஸ்புக்ல அவர்துல வந்துருச்சு. உடனே நான் இல்லாதப்ப என்னுடைய இது அசிஸ்டன்ட் ஒருத்தர் போட்டார்னு முத முதல்ல சொன்னவர். நான் ரகுபதிக்கு அந்த மாதிரி ஏதாவது பதில் வருமானு பார்த்தேன், ஒன்னும் பதில் வரல. ஏன்னா அவர் ராமரை மட்டும் புகழல, ராமர் தான் வந்து தனக்கு சகோதரனாக படகோட்டியாடிய குகன், இது வானரனான இவர், அரக்கர் குலத்தில் பிறந்த பீஷணன் எல்லாரையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டார். அதனால
ரகுபதி என்னன்னு சொல்றாரு, கருணாநிதி, அண்ணாதுரை, ஈவேரகா ஈவேரா இவங்களுக்கெல்லாம் முன்னோடிங்கிறாரு.
சார் இவங்க நீங்க சொல்றீங்களே, இவங்க எல்லாருக்குலயும் ஈவேராவுடைய முழு பெயர் ராமசாமிங்க. தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்ததுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் பேரு ராமச்சந்திரன், ஏ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். ஆச்சா, இந்த இது நம்ம இவரையே எடுத்துக்கங்களேன், நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் பேரு ராமதாஸ், நம்ம திருமாவளவனுடைய அப்பா பேரு ராமசாமி, சரி, அதை தான் இப்ப மாத்திக்கிட்டு அவரை அப்பாவுக்கு பேரை மாத்தணும். சோ இங்க ராமர் என்பது தமிழரின் ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலையும் கலந்து போன விஷயங்க. இல்லாட்டி இந்த பேர்லாம் வந்திருக்கவே முடியாது. ராமேஸ்வரம் என்ற ஊருக்கு ராமர் அங்கு வந்துட்டு போனது. ஏன்னா இப்ப சங்க இலக்கியம் தான் நமக்கு ரெக்கார்டுங்க. இப்ப சங்க இலக்கியத்துல உட்காந்துட்டு என்னது, ராமேஸ்வரத்துல ராமர் வந்து தங்கி இருந்த பொழுது அதுக்கு முன்னாடி எல்லாரும் இது கத்திக்கிட்டே இருந்துச்சாம் பறவைகள். ராமர் தன்னுடைய ஆலோசனையை துவக்கின உடனே அத்தனையும் அமைதியா அப்படி வேதத்தை கேட்க மறை கேட்கிற மாதிரி சைலண்ட் ஆச்சா. இத வந்து த தலைவி வந்து காதலனோடு திருமணத்துக்கு முன்னாடி சுத்திட்டு இருந்தாலாம். அதை பத்தி ஊரார்கள் பேசினாங்க. திருமணம் ஆயிட்டா எப்படி ராமர் பேச்சை அந்த சேதுக்கரையில் வந்து ஆலோசனை செய்த பொழுது எல்லா பறவைகளும் அமைதியாச்சு, அது போல நீ உன்னுடைய திருமணம் ஆகிவிட்டால் எல்லோரும் அமைதியாகிடுவார்கள் அப்படின்னு அகநானூறுல இருக்கு. இன்னொரு பாட்டு புறநானூறுல பாத்தீங்கன்னு சொன்னால் உட்காந்துட்டு என்னது, ஒரு புலவருக்கு ஒரு ராஜா நகைகள் நிறைய கொடுக்குறாராம். அதை வாங்கிட்டு வீட்டுல வச்ச உடனே அவருடைய பசங்கள்லாம் எடுத்து கைக்கு போட்டுக்க வேண்டியதை காலுக்கு, காதுக்கு போட்டுக்க வேண்டியதை கழுத்துக்குன்னு போட்டுக்கிறாங்களாம். இதை எடுத்து இதுக்கு அந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, சீதை வந்து ராமர் தன்னை தேடி வரும் பொழுது மேல இருந்து தன்னுடைய வழி தெரியறதுக்காக நகைகளை தூக்கி எறிஞ்சாலாம். அதை எடுத்த குரங்குகள் எங்க போட்டுக்கிறதுன்னு தெரியாம மாத்தி போட்டுக்கிட்டா மாதிரி இந்த புலவருடைய குழந்தைகள் போட்டுக்கிட்டாங்கன்னு அந்த பாட்டு சொல்லுது. இன்னைக்கும் உங்களுக்கு சொல்லணும்னா தூத்துக்குடி பக்கத்துல இருக்கிறது குரங்கணியம்மன் கோவில்னு ஒண்ணு இருக்கு. அங்கே சீதை வீசிய இது நகையை போட்டுக்கிட்டதுனாலதான் அந்த அம்மனுக்கு பேர் குரங்கணியம்மன் கோவில்னு பேரு. சோ தமிழகத்துல எந்த அளவுக்கு இது விரிஞ்சு கிடக்குன்னு நமக்கு புரியும். சரி, இப்ப இவர் பேசினது ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழால, அரசு விழா நீங்க சொன்ன மாதிரி. இந்த ராஜேந்திர சோழன் தன்னை சோழர் குல வம்சம்னு சொல்லியிருக்கான்னு சொன்னேன். Sir, heritage of Tamil temple arts அப்படின்னு ஒரு மாநாடை தமிழகத்தின் அரசு சார்பாக நடத்தி உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் International Institute of Tamil Studies Taramani இவங்க ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு கட்டுரையை குடைந்த கொடுத்தவர் மாபெரும் தமிழர் அறிஞரான குடந்தை என் சேதுராமன். அந்த கட்டுரைக்கு பேர் ராமர் கோவில்களும் கல்வெட்டு செய்திகளும். கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோவில்கள்ல ராமருடைய க இது கல்வெட்டுகள் இருக்குங்கிறத எடுத்து போட்டிருக்காரு. இதுல என்ன கொடுமைன்னு சொன்னால், இதுல ராஜேந்திர சோழன் கொடுத்திருக்காரு. இப்போ உத்தரமேரூர்ல இருக்கிற ஒரு கோவில்ல அவர் என்ன கொடுத்திருக்காருன்னு நான் அப்படியே உங்களுக்கு அந்த கல்வெட்டு செய்தியை படிச்சால் ஆஹ் உங்களுக்கு வந்து இது திருவாய்மொழி பாடுவதற்கும் ஸ்ரீ ராகவ தேவர் திருச்சென்னடைக்கும் அளித்த நிபந்தம் கூறப்பட்டுள்ளது. இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தோராவது வருடம். இன்னைக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருடத்திற்கு முன்பாக ராமர் இதை பண்றதுக்கு அவர் கொடுத்திருக்காரு. இது கூட இன்னொரு இன்னொரு கல்வெட்டு இருக்குங்க. இது நான் சொன்னது இப்ப உத்தரமேரூர்னு சொன்னேன். இன்னொரு கல்வெட்டு அது எந்த ஊர்ல இருக்குன்னா மதுரை வடமதுரைங்கிற ஊர்ல இருக்குது. அந்த கல்வெட்டுல ராதா கல் சீதா கல்யாணம் பண்ணி வைக்கிறார். யாரு? ராஜேந்திர சோழன். வடமதுரை திருவல்லம் தாலுகா வடமதுரையில் கிடைக்கும் ராஜேந்திரனுடைய இருபத்தைந்தாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருடம், பொது ஆண்டு ஆயிரத்தி முப்பத்தி ஏழு கல்வெட்டு பெரிதும் சுவையான செய்தியை தருகிறது. அந்த கல்வெட்டு வாசகம்: உடையார் ராஜேந்திர சோழ தேவர்க்கு ஆண்டு இருபத்தி அண்டு ஆவது ஜெயங்கொண்டு சோழ மண்டலத்து வையூரி வாய் கோட்டத்து வெண்க நாட்டு ஜெயங்கொண்ட சோழ சதுர்வேதி மங்கலத்து திரு அயோத்தி சக்கரவர்த்திக்கு நம்பிராட்டியாரை எழுந்தருளுவித்து திருக்கல்யாணம் செய்து ஸ்ரீதனம் அளித்து வைத்த நகம் நான் நிலம். அதாவது ராஜேந்திர சோழர் ஸ்ரீராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் செய்துவிட்டு தாய் வீட்டு சீதனமாக அவர் கொடுத்த நிலத்தை பத்தி இந்த வடமதுரை ஸ்ரீ ஸ்ரீவல்லம் கல்வெட்டு சொல்லுதுங்க. இவர் போய் எங்க பேசியிருக்காரு? ராஜேந்திர சோழன் விழால இப்படி பேசுறாரு. இவருக்கு அதாவது படிக்காதவன் சொல்லை இவ போய் ஒரு இதுக்குள்ள காலை வைக்கிறதுங்கிறது வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒண்ணு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக உங்களுக்கு ஒரு சாராருக்கு எதிராக வேண்டுமென்றே ஒருவர் பேசினால் அவர் மீது வெறு வெறு மீன் வெறுப்புணர்வு தூண்டும் வழக்கு போடுறதுக்கு எஃப்ஐஆரே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கு. இன்று வரை உங்களுக்கு udhaynidhi அவர்கள் பேசினதுக்கு தமிழகத்தில் எஃப்ஐஆர் போடல. உங்களுக்கு உச்ச நீதிமன்றம் அவர் பேசினது தப்புன்னு சொல்லியிருக்கு, சென்னை உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. மேலும் ஆறு உயர் நீதிமன்றத்தில் ஏற்கனவே வழக்கு இருக்கு, இன்னும் பன்னிரெண்டு ஸ்டேட்ல வழக்கு போடப்பட்டதாக சொல்லியிருக்கு. இப்ப இதுலெல்லாம் கைது செய்யாம இருக்கீங்கன்னா இப்ப நேத்து பேசினதை என்ன சொல்றது? அதாவது இதை என்ன சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருப்பாருன்னா, அங்கணத்துள் அதாவது இது அமிர்தம் வர்றத சாக்கடையோட கலந்து பாக்குற மாதிரி இருக்கு. இவர்களுக்கு எந்தவித வரலாறும் தெரியாமல் எதை பேசுறோம்னு தெரியாம, ஏன்னா நேத்தைக்கு தான் ஒரு இது நடந்திருக்கு. அதாவது காவிரியிலிருந்து வரும் தண்ணி கடலுக்கு சேர்வதற்கு முன்னாடி கொள்ளிடத்துல இருக்கிறவங்க கட்டின தடுப்பணை கட்டி ஆறு மாசத்துக்குள்ள முழுமையாக அடித்து செல்லப்பட்டிருக்கு. இதை டைவர்ட் பண்ணதுக்காக பேசினாரான்னு தெரியல. இவர் போக்குவரத்து துறை அமைச்சர், இவர் சிவசங்கர் போக்குவரத்து துறையில ரிட்டையர் ஆகி ரெண்டு வருஷம் ஆனவங்க இன்னும் பென்ஷன் பிஎஃப் வரலன்னு உட்கார்ந்துருக்காங்க, டிஏக்கள் போடப்படலன்னு இருக்கு. போன வாரம் கூட கிட்டத்தட்ட நாலு ஐந்து மாதம் ஆயிடுது உங்களுக்கு நம்ம புதிய பஸ் ஸ்டாண்ட் கிளாம்பாக்கத்துல கருணாநிதி நூற்றாண்டு விழான்னு திறந்து அதுல இரவுல வந்து பஸ் கிடைக்கலன்னு மக்கள் போராடினார்கள்னு சொல்லி போன வாரம் கூட செய்தி வந்தது, நாலு மாதம் கழித்து. சோ இது இப்படி இருக்கிறப்ப தன் துறையின் பிரச்சனைகளை பார்க்காம இவர் எதற்காக இப்படி பேசினார்னு தெரியல. இதை இவர் மாத்திரம் பேசலைங்க. இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரகுபதி அப்படி பேசினாரா, திருப்பி திரு ஏ ராஜா வந்து பேசி எனக்கு இந்த ராமர் வேணாம் சீ அப்படின்னு எலெக்ஷன் முன்னாடி பேசினாரு. அந்த முழு வீடியோ நான் முழுக்க பார்க்க முடியல, ரெண்டு கட்டு தான் பார்த்தேன். அதுக்கப்புறமாக
அவர்களே பேசியிருந்தாரு, ராமர் எந்த காலேஜ்ல படிச்சார்.
சொல்லுங்க.
கருணாநிதி அவர்களும் பேசியிருந்தாங்க, ராமர் எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாங்கன்றதெல்லாம்.
இப்ப இதை கேட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இதை கேட்டீங்கன்னா நான் ஒரு புத்தகத்துடைய டைட்டில தரேங்க. ஒரு முனைவர் எழுதினது திருக்குறள் என்பது சமண முனிவர்களால் இயற்றப்பட்டதுங்கிறாங்க. அப்ப திருவள்ளுவர் என்பவர் ஒருவர் வாழ்ந்ததுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆதாரம் கிடையாது. தொல்காப்பியர் என்பவர் வாழ்ந்ததற்கு எந்த நூற்றாண்டுன்னு இவங்க குறிச்ச காலமே தவறு. திருவள்ளுவர்னா உடனே நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புங்கிறோம். ஆனால் உதாரணமா தமிழ் அண்ட் ஆட்டோபயோகிராபி அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர் டேவிட் ஷுல்மன், இதை டெலிவி இஸ்ரேல் டெலவி பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர், அவர் எழுதியிருக்கிற நூல்ல திருக்குறளை பத்தி எழுதுறப்ப திருக்குறளில் மிகவும் பழமையான தமிழ் நடை இல்லை, அது முழுமையாக புதிய நடை கொண்டுள்ளது, அது பன்மைக்கு கள் விகுதியை கொண்டுள்ளது, இதனால் இது பாண்டியர்கள் அல்லது பல்லவர் காலத்தது எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டில் தான் வரும்னு அவர் சுட்டி காட்டுறார். இதையே தான் உங்களுக்கு லண்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த இவரும் சொல்லியிருக்காரு. அதாவது வள்ளு கரப்ஷன் அண்ட் ரிடம்ஷன் அப்படின்னு ஸ்டூவர்ட் பிளாக்பர்ன்கிறவங்க சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவருடைய காலம் எட்டாம் நூற்றாண்டுக்கு முன்னே, இறுதிக்கு முன்னாடி வர முடியாது. இப்ப தொல்காப்பியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சு சொன்னீங்கன்னா தொல்காப்பியத்தில் பன்மைக்கு கல்வி விதி கொடுக்க முடியாது. இப்ப பசு வந்ததுன்னா ஒரு பசு, பசு வந்தனன்னு சொன்னா பல பசுக்கள். இப்ப கல்லுங்கிற விகுதி நம்ம போடுறோம். திரு தொல்காப்பிய விதிப்படியாக கள் என்பது பன்மைக்கு கூட தேவையில்லை, உயர்திணைக்கு போடவே கூடாது. சோ தொல்காப்பியத்தின் காலம் மிக நிச்சயமாக ஏழாம் நூற்றாண்டுக்கு வர முடியாது. தொல்காப்பியத்துடைய எழுத்ததிகாரம் முதல் பாட்டே அகரம் முதல் நகரம் ஈராக முப்பது எழுத்து தாமே, அக் என்பது மூன்று புள்ளி கொண்டது தாமே. மூன்று புள்ளி கொண்ட அக்க கல்வெட்டுல தேடணும்னா பத்தாம் நூற்றாண்டு வரை கூட எனக்கு நினைவு சேர்ந்து கிடையாதுங்க. சோ திரு தொல்காப்பியத்தின் காலம்ங்கிறது எட்டு ஒன்பது. ஆனால் அரசாங்கமே போமோ எழுநூத்தி எண்பத்தி ஒண்ணுன்னு ஒரு டேட்டை போட்டு கொண்டாடுது. சரி, இதற்கு என்ன ஆதாரம் இருக்கு? தொல்காப்பியர்னு ஒருத்தர் வாழ்ந்தாரா? அவர் பேர்ல யாரோ ஒரு ஒருத்தர் தொகுத்தாரா? இப்ப திருவள்ளுவர்னு ஒருத்தர் ஒரு புத்தகமே இருக்கு. நான் அட்டையே உங்களுக்கு அனுப்புறேன், வேணும்னா என்கிட்ட இருக்கு. நான் அந்த புத்தகத்தை நான் ஸ்கேன் பண்ணி வச்சு, ஐ மீன் இதுல என்னுடைய மொபைல்ல இருந்து ஸ்கேன் பண்ணி அந்த முழு புத்தகத்தை நான் வச்சிருக்கேன். சோ இப்ப இப்ப ராமரை பத்தி நீங்க கருணாநிதி அப்ப என்ன பண்ணார்னா, ராமர் ஆஹ் சேது பாலம் கட்டினார்னா எந்த இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சார் அப்படின்னு சொல்லி அப்ப கேட்டார். உங்களுக்கு விளக்கம் சொல்லணும்னா ராமாயணத்தின் படியாக அந்த ராம ராமர் சேத்துவை கட்டினது இரண்டு வானரங்கள். அவர்கள் பேரு நளன் நீலன்னு பேரு. அவர்கள் மயன் கிட்ட இருந்து க கட்டுமான சாஸ்திரத்தை கற்றுக்கொண்டவர்கள்னு இருக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். திரு ஸ்டாலின் அவர்களுடைய மகள் வயிற்று பேரன் பேத்தியுடைய பேரு நளன் நீலான்னு சொல்லி அந்த ராமர் சேர்த்து கட்டிய வானரங்கள் பெயர்களைத்தான் அவர் வைத்துள்ளார். மேபி அவருடைய மாப்பிள்ளை பக்தராக இருக்கலாம். அவர் ராமேஸ்வரத்துல போய் எதிரிகளை அழிக்கும் சத்ரு சம்ஹார யாகம் பண்ணி அஞ்சு மணி நேரத்துக்கு பக்தர்களையும் பூட்டி வச்சாங்கன்னு நமக்கு தெரியும். சோ இந்த ஸ்டாலினுடைய மகள் வயிற்று பேரம் பேத்தியுடைய பெயர் ராமர் சேர்த்து கட்டிய நளன் நீலா என்றுதான் வைத்துள்ளார்கள். இன்னொன்னு பார்த்தா மணிமேகலையில ஒரு பாட்டு இருக்கு. அதுல அணங்கு ஒண்ணு. அந்த அணங்கு வந்து சாபத்தினால பசியில சாப்பிட்டுக்கிட்டே இருக்குமா, எவ்வளவு சாப்பிட்டாலும் அடங்காதான். அத காய சண்டிகைன்னு பேரு அந்த அணங்கு பேரு. அவ வந்து உங்களுக்கு வந்து அந்த பசிக்கு என்ன உதாரணம் சொல்லியிருக்காருன்னா, இந்த வானரங்கள் பாலம் கட்டுவதற்காக திருப்பி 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 கல் எடுத்து போட்டாங்க, ஆனால் அது உள்ளுக்குள்ள போய் கட்டுறதுக்கு நேரமாச்சு, அது போல எவ்வளவு சாப்பிட்டாலும் எனக்கு பசி அடங்கலைன்னு மணிமேகலையில் இருக்குங்க. இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சிலப்பதிகாரத்துல எடுத்துக்கிட்டானா, தூது நடந்த கிருஷ்ணரை பற்றி பேசாத வாய், இல்ல தொல்லிலங்கையிலிருந்து சீதையை மீட்ட அரக்கன் கடத்திய சீதையை மீட்ட ராமனை பேசாத வாய் வாய் அல்லவே அப்படின்னு சொல்லியிருக்கு. உங்களுக்கு சிலப்பதிகாரம் தெரியாது, மணிமேகலை தெரியாது. இன்னும் சொல்ல போனால் ராமர் கூட இல்லைங்க, ராமருக்கு ஆயிரம் வருடம் முன்னாடி வாழ்ந்தவர் பகீரதன் சொல்லிட்டு அவர்தான் கங்கையை உங்களுக்கு வானத்திலிருந்து கொண்டு வந்ததாக தொன்மங்கள் இருக்கு. அதனால இப்ப நமக்கு இந்தியாவின் கிழக்குல இருக்கிற பார்டர் வந்து பே ஆஃப் பெங்கால் ஆச்சா. இத வந்து தொல் இது புறநானூறு பாடல் ஆறுல என்ன சொல்றாங்கன்னா, வடக்கில் பனிபெயர்ந்த இமயமலை, தெற்கில் குமரி முனை, மேற்கிலும் கிழக்கிலும் கடல்கள்னு சொல்றப்ப கிழக்குல ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க, தொடுகடல் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பகி ராமரின் முன்னோர்களான சகர சகர ராஜாவின் மகன்கள் அறுபதாயிரம் பேரு சாபத்தால் கற்களாக மாறி போனார் கபில முனிவர்கிட்ட. அவர்களுடைய சாபத்தை நீக்கி மோட்சம் பெறுவதற்காக கங்கையை பகீரதன் தவம் செய்து கொண்டு வந்தான். அந்த கபில முனிவருடைய ஆசிரமம் இருந்த இடம் கல்கத்தா அருகில் உங்களுக்கு கடற்கரையில ஒரு தீவுல இருக்குங்க. வருடா வருடம் இன்னைக்கும் வருடா ஒரு இருபது முப்பது லட்சம் பேரு இது தை தை மாசம் ஜனவரி மாதம் நம்ம பொங்கல் அன்னைக்கு அங்க கூடி பண்றாங்க. இதை கிழக்கு பவுண்டரியாக ரெண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாக புறநானூறு ஆறாம் பாடல்ல இருக்கு. சோ தொடுகடல்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தோண்டப்பட்ட கடல். சோ பகீரதனுடைய தவ, இந்த பகீரதனை பற்றிய பகீரதன் தவம் இருக்கும் காட்சி எழுநூறு ஆண்டை சேர்ந்தது. கிட்டத்தட்ட இருநூறு அடி லென்த்துக்கு இதுல இருக்கு, மகாபலிபுரத்துல இருக்கு. அந்த பகீரதன் தவசுங்கிற அந்த இதை பத்தி ஒரு புத்தகம் சமீபத்துல அறுநூறு பக்கத்துக்கு, ஒரே ஒரு சிற்பத்தை பத்தி அறுநூறு பக்கத்துக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட அது அவர் பகீரதன்கிறது பதிலா அர்ஜுனன் தபசுன்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த புத்தகத்துடைய அட்டையை வேணாலும் உங்களுக்கு அனுப்ப முடியும். இப்ப பிரச்சனை என்னன்னா, சி இந்து மதத்தை எதிர்த்து பேசினால் மற்றவர்கள் ஓட்டு கேட்க இது பண்ணோம்னா அரசா அரசியல் சட்ட நடைமுறைப்படி இவர்கள் எம்எல்ஏவாக ஓத்து எடுத்தவர்கள், மந்திரிகளாக ஓத்து எடுத்தவர்கள், அனைவரையும் சமமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்குகள் நடந்துட்டு இருக்கு. அவர்கள் மேல வழக்கு போடப்படலை. இப்போ sukisivam போன்றவர்கள் தமிழக அரசின் ஆலோசகர்களாக நியமிச்சிருக்காங்க. அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க, ஐயா ஒரு பெரிய அறிஞர் ஒருவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ராமபிரான் அவதாரம் என்பது தவறு அப்படின்னு சொல்றாங்களே, ஏன்னா பேரை வேணும்னே அந்த இதுலயும் மறைச்சாங்க. அதுல பேசி அதில் குறிப்பிடப்பட்ட நபர் திரு வைரமுத்து அவர்கள். வைரமுத்து எனக்கு நினைவு சரின்னு சொன்னால் ஒரு முஸ்லிம் கவிஞருடைய அறுபதாம் ஆண்டு விழால போய் அவதாரம் என்றால் மேலிருந்து வருவது, தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ராமாவதாரத்தை அங்க கிண்டல் பண்ணி பேசி இதை பத்தி சுகி சிவத்தை கேட்டா பத்து நிமிஷத்துக்கு அங்கேயும் இங்கேயும் அப்படியே ரொட்டேஷன் அடிச்சுட்டு நேரடியாக கண்டிக்காம சொல்ல சொன்னவர் பேரை சொல்லல. நேற்று இன்னொரு காணொலியில பாத்தீங்கன்னா இவரை தர்மபுரம் ஆதீனம் அவர்கள் க பல்லக்கில தூக்குறதை பத்தி தர்மபுரம் சன்னிதானம் அவர்களுக்கு ஆன்மீக விஷயம் பத்தவில்லைங்கிறார். ஏன் அப்ப வைரமுத்துக்கு அறிவில்லைன்னு சொல்றதுக்கு அவருக்கு தைரியம் இல்லை, தன்னுடைய நண்பருங்கிறதுனால. சி பிரச்சனை என்னன்னா அதுக்கு வழக்கு போடப்படல. ஆண்டாளை பற்றி வைரமுத்து பேசியது தவறு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த வழக்கை எதிர்த்து அவர் அந்த வழக்கை தள்ளிவிட வேண்டும், வாஷ் செய்ய வேண்டும் அப்படின்னு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கில் கூறப்பட்ட வழக்கு என்னன்னு பார்த்தா, ஈவே ராமசாமியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உங்களுக்கு அவர் பிள்ளையார் சிலை உடைக்கிற வழக்குல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது என்றால், ஈவே ராமசாமியார் பேச்சும் செயலும் to put it lightly is madness. If அவர் அந்த மாதிரி நடந்து கொண்டிருந்தால் அவர் மீது சட்டம் ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுத்து மாநிலம் ப்ரொசீட் பண்ணணும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு தீர்ப்புங்க. அதாவது ஈவேரா அதுவும் என்ன சொன்னார், அந்த வழக்க அவர் வழக்கிலிருந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாருங்க. அவர் நான் பிள்ளையார் உடைப்பு நிகழ்ச்சின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி போஸ்ட் போட்டு உடைச்சிட்டு இங்க கீழ்கோர்ட்ல எல்லாம் நடந்தப்ப என்ன சொன்னார்னா, நான் பிள்ளையாரை உடைக்கவில்லை, கடையில் விற்ற மண் பொம்மையை வாங்கித்தான் உடைத்தேன்னாரு. அப்ப நீ ஏன் இப்ப போஸ்டர்ல எல்லாம் மண்பொம்மை உடைப்பு விழான்னு போஸ்டர் அடிக்கல. ஆனால் தமிழக அரசு வக்கீல்கள் அதை எதிர்க்கவில்லை. இவருக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டார். கேஸ் போட்டவர் வீரபத்ரன் செட்டியார்ங்கிற ஒரு தமிழர். அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன உடனே திரு ஈவே ராமசாமியார் பல உச்ச நீதிமன்றத்தில் வாதாடும் மூத்த வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணார். அதுல ஒருவர் உடைய ஜூனியர் எங்கிட்ட சொன்னது, நீங்கள் இதே வாதத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போனால் உங்களுக்கு தண்டனை அதிகமாகும், போகாதீங்கன்னு ஒண்ணு. அவர் கோர்ட்டுக்கே போய் கலந்து கொள்ளாம ஓடி ஒளிஞ்சுக்கிட்டார். கீழே கீழ் நீதிமன்ற விசாரணையை எடுத்து அவங்க கமெண்ட் அடிச்சதுதான் இந்த நான் சொன்ன தீர்ப்பு. To put it lightly, actions of the if done by so accused is madness. ஈவேராவின் பேச்சும் செயலும் மடத்தனமானவை, இல்ல மூடத்தனமானவை, இல்ல பைத்தியக்காரத்தனம். இந்த டு புட் it lightly மென்மையாக சொல்வது, அப்ப கடுமையாக சொல்றதுன்னா என்ன? இந்த வழக்கின் தீர்ப்பை எடுத்து வைரமுத்து கேஸ்ல சொல்லி அதை வாஷ் செய்ய முடியாது, அவருக்கு தண்டனை பெறும் வழக்கை கொண்டு போகலாம் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பு வந்து அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் தமிழக குற்றவியல் துறை அந்த தண்டனையை போலீஸ் தான் வாங்கி தரணும், வாங்கி தரல. இந்த ஆட்சி வந்த பிறகு ஐ மீன் ஜார்ஜ் பொன்னையாங்கிறவரு இது நிலமென்னும் நல்லாள் நகும் அப்படின்பாரு திருவள்ளுவர். பூமாதேவி பூமாதேவி மேல உள்ளூர் எம்எல்ஏ வந்து செருப்பு போடாம போறாரு, நான் அசிங்க அசிங்க இது எனக்கெல்லாம் அசிங்கமா இருக்கு அப்படின்னு பேசினார். அவருடைய போப் வந்தா எந்த நாட்டுக்கு வந்தாலும் அந்த நாட்டு பூமாதேவிக்கு முத்தம் கொடுக்கும் பழக்கம் கொண்டவர். அதோடு அமித்ஷாவையும் மோடியையும் ஏன் கொல்லப்படவில்லைங்கிற அர்த்தத்துல பேசினார். அவர் பேசிய அவர் பெயரில் மக்கள் கொதித்து எழுந்தவுடன் ஏழு பிரிவுகளில் வழக்கு போடப்பட்டது. அதில் ஐந்து நிற்காது, ஆனால் இரண்டில் அவர் பேசியது மிகவும் தவறு, நிச்சயமாக தண்டனை கொடுக்க வேண்டியது என்ற அளவில் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்துச்சு. ஆனா கீழ்கோர்ட்ல தான் தண்டனை கொடுக்கணும். இது வரைக்கும் தமிழக அரசு பண்ணல. இப்ப திருப்பி இதே மாதிரி அமைச்சர்கள் பேசுகிறார்கள். ஐ மீன் இது இது இப்ப udhaynidhi அவர்கள் முன்னாடி பேசினாரு டெங்கு கொசுன்னு சொல்லிட்டு, இப்போ இவர் பேசுறாரு, ஏ ராஜா பேசுறாரு, இன்னொன்னு உக்காந்துட்டு நம்ம இன்னொன்னு முருகன் மாநாடு அப்படின்னு போடுவேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா, இப்பொழுது இந்த ஒரு புத்தகத்தை நான் காட்டுறேங்க. இந்த புத்தகத்துக்கு பெயர் என்னன்னா குமரக்கடவுளும் குமாரக்கடவுளும். அதாவது உலக முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு மூணு மாநாடு நடத்திட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இயேசு என்ற குமாரன் கடவுளுக்கு உண்டு என்ற கதையை உணர்ந்து கொண்டு அதன் அடிப்படையில் இங்கேயும் சிவனுக்கு குமாரன்னு சொல்லிட்டு இயேசு குமரக்கடவுளாம், இவர் குமார தமிழ்நாட்டு மெட்ராஸ் யூனிவர்சிட்டி பிஹெச்டி இப்படி வாங்கியிருக்கு. இந்த மாதிரி மாநாடு நடத்துறதுலாம் பிரயோஜனம் இல்லை. போய் இதை இந்து அறநிலைத்துறைங்கிறது பரப்பணும்னு சொன்னா திருப்புகழையும் திருமுருகாற்றுப்படையும் எல்லா ஸ்கூல்லையும் சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி மாநாடுகளை போட்டு அதுக்குள்ள வந்து கருணாநிதி அவர்களை புகழ்ந்து கொண்டும் ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து கொண்டும் பேசுறதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. இப்ப இது மாதிரி வெறுப்பு பேச்சுகள் தடை செய்ய வேண்டும். நான் உங்களுக்கு திரு அவர் பேசிய ராஜேந்திர சோழனுடைய கல்வெட்டு வா வாசகங்கள் அந்த புத்தகத்துடைய பக்கங்களையும் அனுப்புறேன், தயவு செய்து அதை காட்டுங்கள்.
ஆனா கடந்த காலத்துல இதே டி ஆர் பாலு அவர்கள் நாடாளுமன்றத்திலையும் அந்த ராமர் பாலம் குறித்து பேசியிருக்காரு. நேற்று கனிமொழி அவர்கள் மனுஸ்மிருதியை பத்தி பேசும்போது சொல்றாங்க, அஹ் பெண்களை வந்து மனுஸ்மிருதி வந்து அடிமையா வச்சிருந்தது, இப்பதான் நாங்க கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வரோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நேற்று பேசியிருந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், கனிமொழி பேசினதுல
உண்மையிலே மனு மனுஸ்மிருதி பெண்களை வந்து அடிமையா தான் வச்சிருந்ததா?
ஓகே, மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி ஏன் எரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு புத்தகத்தை திரு ஈவே ராமசாமியார் எழுதினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி எட்டுலயும். அந்த புத்தகத்தில் முப்பது மனுஸ்மிருதி ஸ்லோகங்களை கோட் பண்ணி அர்த்தத்தை சொல்ல இங்கே ஹிந்தியில சம்ஸ்கிருதத்தை சொல்லாமல் அவராக ஒரு மொழிபெயர்ப்பை போட்டு இழிவுபடுத்தியிருப்பாருங்க. அந்த முப்பது வசனமுமே முப்பது ஸ்லோகங்களுமே அவர் தவறாக பயன்படுத்தி உள்ளார். தேவைப்பட்டா முன்னாடி ஸ்லோகம் பின்னாடி ஸ்லோகத்தை கட் பண்றது, எந்த இடத்துல சொல்லப்பட்டது, முப்பதுமே ஒரு ஸ்லோகம் கூட கரெக்டா அப்படின்னு எஸ் எஸ் ராகவேந்திரன் அவர்கள், திரு ராகவ சர்மான் சாஸ்திரின்னு சொல்லி எழுதுபவர் எழுதி இது வரைக்கும் அதுக்கு யாரும் மறுப்பு கொடுக்கலைங்க. இதுக்கு இது இதுவுமே என்னை பொறுத்தவரை வெறுப்பு பேச்சு தான். சரி, மனுஸ்மிருதி இந்தியால ஒரு புத்தகம். மனுஸ்மிருதியில இருக்கிற என்னென்ன பேச்சுக்கள் இருக்கோ அது அத்தனையும் என்னால பைபிள்ல எடுத்து காட்ட முடியுங்க, என்னால குரான்ல எடுத்து காட்ட முடியுங்க. ஒண்ணுமே இல்லை. முகத்திலிருந்து தோன்றியவன் பிராமணன், தோளிலிருந்து பிறந்தவன் சத்திரியன், இந்த மாதிரி இதை திருப்பி திருப்பி எடுத்து காட்டுவாங்க. இதே உதாரணம் பைபிள் புதிய ஏற்பாட்டுல இருக்குங்க. பவுல் அவர்கள் ஒன்னு கொரிந்தியன்ஸ் கடிதத்துல இதே உதாரணம் கொடுத்திருக்கு. எல்லாருமே தலைவி பதவிக்கு ஆசைப்பட முடியாது. ஒருவர் தலை போன்றவர், ஒருவர் தோள் போன்றவர், ஒருவர் கால் போன்றவர்லாம் அவரும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உருவகங்கள்.
இதுல இன்னொரு புத்தகத்தை வந்து அவங்க மேற்கோள் காட்டுறாங்க. பல திமுகவினர் வந்து அந்த நக்கீரன் பப்ளிகேஷன் மூலியமா வெளியே வந்து அந்த இந்து மதம் எங்கே போகிறது அந்த புத்தகத்தை வந்து அவங்க மேற்கோள் காட்டி பல இடத்துங்கள்ல பேசுறாங்க.
அந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து அக்னிஹோத்திரம் தாத்தாச்சாரியாருங்கிறவர்.
தாத்தாச்சாரியார்.
அவரை அவரை நேரடியாக அவர் வீட்டுல போய் என்னுடைய நண்பர்கள் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சப்போ அவரை கேட்டுக்கொண்டு அந்த புத்தகம் எழுதப்படவில்லை. அவர் வச்சிருந்த நோட்ஸ்ல இருந்து ஒரு டைரியை நக்கீரனுக்கு கொடுக்கப்பட்டது. அதை தவிர மீதி பல சேர்க்கப்பட்டது. இல்ல அவருக்குமே சில வருத்தங்கள் உண்டு. அதாவது அவர் தான் மதிக்கப்படலைன்னு சில நேரங்கள்ல அவர் ஒரு ரிபலாக பேசியிருக்கார். நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த புத்தகத்தில் உள்ள அனைத்தும் அவர் சொன்னதுதாங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. இது நண்பர் ஆரிய தமிழன்கிறவர் அவருடைய பிளாக்லயும் ஒரு புத்தகத்திலையுமே கூட கவர் பண்ணியிருக்கார். நம்பர் ஒன். இன்னொன்னு, அயோத்தி இந்தியாலேயே இல்லை அப்படின்னு அவர் அதுல சொல்லியிருக்காருன்னு எடுத்துக்கோங்க. அயோத்தியை பத்தி பல கல்வெட்டுகள் தமிழ்நாட்டுல இருக்கு. அயோத்தி ராமன் சிலப்பதிகாரத்துல வருது. சோ வந்து உங்களுக்கு அப்படி இருக்கிறப்ப நீங்க ஆயிரம் வருஷம் கல்வெட்டு ஆதாரம் எடுக்கலாம், செப்பேடு ஆதாரம் எடுக்கலாம்னு நேரு சிவசங்கர் பேசுறாரு. இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னால், உங்கள் நீங்கள் சரியாக புரிஞ்சு கொண்டிருக்கிறீங்க. இப்ப ஒண்ணுமே இல்லைங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. இது கிட்டத்தட்ட திருக்குறள் திருவள்ளுவர்னு எடுக்கிற எல்லா மீட்டிங்லயும் சொல்லிடுவாங்க. இதுல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், இந்த வார்த்தையில எல்லா உயிருக்கும் என்று சொன்னால் அனைத்து உயிர்களும் அர்த்தம். இப்ப இது காக்கா, குருவி, நாய், பன்னி எல்லாமே ஒண்ணு அப்படின்னு எடுத்துக்கணும்னு சொன்னால் திருவள்ளுவர் அப்படி சொன்னாரா இல்லையா அப்படின்னு சொன்னால், தன் உயிர் ஊன் உடம்பு காக்க பிரிது இன்னுயிர் உண்பவன் எங்கனமாலும் அருண்கிறார். சோ இன்னுயிர்ங்கிற மற்ற உயிர்களை நம்மை விட இனிமையான உயிர்னு கூட சொல்லியிருக்கார். இப்ப இப்ப ஒக்கும் அப்படிங்கிற வார்த்தைக்கு திரு கருணாநிதி அவர்களும் சாலமன் பாப்பையா அவர்களும் மட்டும் சமம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எல்லா உயிர்களும் பிறப்பால் சமம்னு சொல்லியிருக்கார். ஆனால் திருவள்ளுவரே ஒக்குங்கிற சொல்லை குறள் ஆயிரத்தி நூத்தி பன்னெண்டுல பயன்படுத்தியிருக்கார். அதுல தலைவியின் கண்ணும் பூவும் ஒக்குங்கிறார். அப்ப தலைவியின் கண்ணும் பூவும் சமமா? அழகால் பார்க்க ஒன்றாக தென்படுகிறதுன்னு அர்த்தம். இந்த குறளுக்கே அடுத்த லைன்ல என்ன இருக்குன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையா, செய்யும் தொழிலின் அடிப்படையில் பெருமைகள் ஒன்றாக இருப்பது இல்லை. இதுதான் அந்த குறள். சோ இந்த குறளை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் உட்பட நீதிபதிகள் உட்பட இந்த குறளை பல இடத்துல கோட் பண்றாங்க. இந்த குறள்ல திருவள்ளுவர் அந்த அர்த்தத்திலேயோ அந்த அதிகாரம் அந்த அர்த்தத்துக்காக சொல்லப்பட்டதே இல்லை. எனவே இதுல பிரச்சனை என்னன்னா, நீங்க ஒரு புக்கை எடுத்துக்கிட்டு மனுஸ்மிருதியாக இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், எந்த புத்தகமாக எடுத்துக்கிட்டாலும் அவர் காலத்தில் அவர் என்ன சொல்ல வந்தார் அந்த பொருளை நீங்க சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்க ஒருவர் தப்பாக எழுதிட்டு அதை திருப்பி இன்னொருத்தர் சொல்லிக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. சரி, திருவள்ளுவர் மிக தெளிவாக ஜாதி குடிகளை ஏற்றுக்கொண்டார் ஏற்றுக்கொண்டார் நிலத்தியல்பால் நீர் திரிந்தற்றே, எந்த கூடிய கூட்டத்தோட சேர்றியோ அப்படிதான் போகும். இப்ப sukisivaத்தை அப்படி சொல்லலாம். நிலத்தில் முளைத்தது கால் காட்டி விடுமேங்கிறார். அதாவது எந்த இது விதை முளைச்சுது அப்படிங்கிறது ஒருத்தன் பேசுறதுல இருந்து அது எந்த குடியில இருந்து பிறந்தான்னு காட்டிடுங்கிறார். சோ அவன் எந்த குடும்பம் எந்த ஜாதியில பிறந்தாங்கிறத காட்டுங்கிறார். சரி, திருவள்ளுவர் அவருடைய காலத்தை சேர்ந்தது. பெண்ணடிமை பத்தி சொன்னார்னு சொன்னால் திருவள்ளுவர் கணவனை தொழுபவர் தொழுபவர் சொன்னால் வேறு வேறு தெய்வங்களை தொழாமல் கடவுளே கணவனை மட்டும் தொழுபவள் பெய்யும் என்றால் பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னொன்னு, தீய நட்பை பத்தி சொல்றப்ப உங்களுக்கு ஐ மீன் நல்ல நட்பு எப்படி இருக்கணும்னு சொன்னால் பெண்கள் கிட்ட சொல்கிற ரகசியம் வெளியில போற மாதிரி பெண்கள் ரகசியத்தை காக்க காக்க மாட்டார்கள்னு சொல்றாரு. பெண் பெண் பேச்சை கேட்கிறவர்கள் எல்லாம் உருப்பட மாட்டார்கள்னு பெண் வழி சேரல்னு பத்து குரட்பாக்களை எடுத்திருக்காங்க. தயவு செய்து அந்த குறளை எடுத்து எல்லாரையும் படிக்க சொல்லுங்க. பெண் சரி, அவர் அவர் காலத்தில் உள்ளதை சொன்னாரு. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்ல அவர் அன்றைக்கு எதுக்கு இப்ப உதாரணமா இப்ப ஒரு மனைவி சொல்வதையே கேட்டு ஒரு ஒருத்தர் நடந்து தப்பா நடக்குங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அறிவாளி மனைவிகள் அன்னைக்கு கல்வி வாய்ப்புகள் குறைவா இருந்தது. அதை இன்னைக்கு அப்படியே எடுத்தும் கொண்டு போக முடியாது. அதனால மனுஸ்மிருதியாக இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் நல்ல விஷயங்களும் இருக்கு, எல்லாத்திலையும் அன்றைய காலகட்டத்துக்கு உரியதும் இருக்கிறது. அதனால ஒன்னை உயர்த்தி ஒன்றை தாழ்த்தி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இதுதான் நம்மளுடைய கருத்து.